நூறு நாள் வேலை திட்டத்தில் உடனடியாக பணி வழங்க வலியுறுத்தி தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம். திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் விவசாய வேலையை முற்றிலும் இழந்துள்ள விவசாய தொழிலாளர்களுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்கின்ற நூறு நாள் வேலை திட்டத்தில் உடனடியாக பணி வழங்க வலியுறுத்தி திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு சட்டத்தை திருத்தி இருநூறு நாட்களாக வேலை வழங்கிட வேண்டும். மேலும் நூறு நாள் வேலைக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்து அனைத்து கிராமங்களிலும் வேலைவாய்ப்பை இழந்திருக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கு உடனடியாக நூறு நாள் வேலை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். மேலும் நூறு நாள் வேலை செய்பவர்களுக்கு தினக்கூலியாக எழுநூறு ரூபாய் வழங்கிட வேண்டும். மேலும் விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக பரிசீலனை செய்து நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
துவங்கிடு. தின கூலி எழுநூறாக, தின கூலி எழுநூறாக, தின கூலி எழுநூறாக, தின கூலி எழுநூறாக உயர்த்தி வழங்கிடு, உயர்த்தி வழங்கிடு. ஜாப் கார்டு பெற்ற அனைவருக்கும் வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு.